சென்றதில் உடற்கூற்று தத்துவங்கள் வந்து 3 பார்த்துருந்தோம் பாகம். இன்றைக்கி 4 என்னென்னு பார்ப்போம். அதேமாதிரி இந்த கருவிகளுடைய அந்த தலைப்புகள் இப்போ சென்றதில் வந்து பஞ்சபூதங்கள் வரைக்கும் பார்த்தோம். இப்போ வந்து மூன்று மலங்களை பார்ப்போம். மும்மலங்கள்: ஆணவம், கன்மம், மாயை. ஆணவம் நான் என்னும் செருக்கு, கன்மம்னா வினைகள், நம்ம வினை செய்வது, என்னென்ன வினை செய்கிற, நல்வினை தீவினையா அப்படிங்கிற வினைகள். மாயை இந்த நிலையில்லாத உலகத்தை நிலையானதாக நினைக்கிறது. இந்த நிலமும் நிறம் எதுவுமே நிலையில்லாத அது கடந்து போய்கிட்டே இருக்கும். எதுவுமே ஒன்று நிலையில்லாமல் மாறி போய்கிட்டே இருக்கக்கூடிய சொல்லுதை நிலையானதாக நினச்சி மாயையில் மயங்கி கிடத்தல், மயங்கி கிடத்தல்னு சொல்லலாம். மயங்கி, மாயில் மயங்கி இல்லாதவற்றை இருப்பதாகவும் இருப்பவற்றை இல்லாததாகவும் காட்டி இருக்கக்கூடிய ஒரு மாயை, அது எல்லாமே சேரும். அடுத்து 3 ஏடனைகள். தார ஏடனை, மனைவிக்குரிய கடமை, மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை, குழந்தைக்கு செய்ய வேண்டிய, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை. லோக கடனை, உலகத்துக்கு செய்ய வேண்டிய கடமை. மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், உலகத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அதை ஏடனைகள், கடமைகள் என்று சொல்லுவார்கள். அடுத்து 3 ஆசைகள், முப்பற்றுகள் என்று சொல்லலாம். மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை. மண் மீதான ஆசைகள் அதிகம், அதீத ஆசைகள், பெண் மீதான அதீத ஆசைகள், தனக்கு அப்பாற்பட்டு எல்லைக்கு மீறிய மண்ணாசைகள், எல்லைக்கு மீறிய பெண்ணாசைகள், எல்லைக்கு மீறிய பொன்னாசைகள், இது பூரா 3 ஆசைகளும் கேடு தருங்கிற இது நம்ம தத்துவத்தில் வருது. அடுத்து உடம்புல அடுத்து என்ன 3 பிணிகள்: வாதம், பித்தம், சிலத்துமம். வாதம்னா வாயுவினால் வரக்கூடிய நோய்கள், பித்தம் உடம்பு சுற்றினால் வரக்கூடிய நோய்கள், சிலத்துமம் நீரால் வரக்கூடிய நோய்கள். இந்த இதில் வந்து காற்று கூடுனாலும் குறைஞ்சாலும் நோய் வரும். சமமாக இருக்கணும் காற்று, உடம்புல காற்றின் அளவு சமமாக இருக்க வேண்டும். பித்தம் இந்த உடம்புல சூடு இருக்கணும், ஆனால் அதிகமானால் அதுக்கு ஒரு நோய் வரும், சூடு கம்மியான அதுக்கு நோய் வரும். சமநிலையில் இருக்கணும். அந்த உடம்புக்கு தேவையான பஞ்சபூதத்தின் அடிப்படையில் சூடு எவ்வளவோ அந்த அளவுக்கு இருக்கணும். நீர் உடம்புல அதிகமாக நீர் அதிகமாக இருந்தாலும் அதுக்கு ஒரு நோய் வரும், நீர் கம்மியாக இருந்தாலும் அதுக்கு ஒரு நோய் வரும். அதனால் நீரையும் கரெக்டாக சரியாக வைத்துக்கொள்ள வேண்டும். சூடை உடம்பின் சூடும் சமமாக இருக்க வேண்டும். காற்று உடம்புடைய காற்றும் சமமாக இருக்க வேண்டும். நம்முடைய இது காற்று, நெருப்பு, நீருக்கு சொல்லியிருக்கு. அடுத்து நிலத்துக்கு நிலங்கிற சதையும் குறிக்கும். உடம்புடைய சதையும் சமநிலையாக இருக்க வேண்டும்ங்கிறது சித்தர் சொல்கிறாங்க. ஐம்பூதங்களுக்கு பஞ்சபூதங்களுக்கு சொல்கிறாங்க. இப்போ முக்கியமாக நோய்கள் வந்து முப்பணிகள் வாதம் பித்தம் சிலத்துவ மையமாக வச்சுது நோய்களே பறைசாற்றப்படுது. இப்போ இது பூரா சமமாக இருக்கணும். உடம்புல பஞ்சபூதங்களும் சமமாக இருக்கணும். நீர் நெருப்பு, இது காற்று, நெருப்பு, நீர் மட்டுமல்லாமல் உடம்புல பஞ்சபூதங்கள் எல்லாம் சமமாக இருந்தாலே உடம்புல எந்த நோயும் கிடையாது. அந்த எந்த நோயும் நமக்கு வர வாய்ப்பில்லை. அதெல்லாம் சமமாக்கணும். பஞ்சபூதம் கூடுனாலும் உடம்புல இருக்க நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் அதனுடைய அளவுலேருந்து கூடுனாலும் குறைஞ்சாலும் நமக்கு நோய் வரும். அந்த முப்பணிகளால் அந்த காற்றாலையும் நெருப்பாலையும் நீராலையும் வரக்கூடிய நோய்கள் கூடுனாலும் குறைஞ்சாலும் நோய் வரும். சமநிலையாக வைக்க வேண்டும். ஈரத்தை சரீரமாக வைக்க, சரி ஈரமாக வைக்க வேண்டும். இது சூடை சமமாக வைக்க வேண்டும். வாதத்தையும் வாயுவையும் அளவாக வைக்க வேண்டும். இப்படி அளவு மாறும்போது நமக்கு நோய் வருங்கிறத முப்பிணிகளாக சொல்லப்படுது. உடம்பில் வரக்கூடிய நோய்கள் எதன் மூலம் வருதுங்கிறத தத்துவத்தில் நமக்கு சொல்லப்படுறாங்க. மூன்று குணங்கள், மனிதனுக்கு வரக்கூடிய மூன்று குணங்கள் சொல்கிறாங்க. ராட்சச குணம் அப்படின்னு ஆட்சி அதிகாரமாக நேர்மையாக இருத்தல், நேர்மையாகவும் ஆட்சி அதிகமாகவும் வீரமாகவும் வீரம், நேர்மை, நேர்மை ஒரு ஆளும் தன்மையாகவும் இருக்கக்கூடிய குணம் ராட்சச குணம். தமோ குணம் அப்படின்னா அரக்க குணம், கெட்ட குணம், கெட்ட குணம், கெட்ட குணம். சோம்பலாக இருக்கிறது, குறுக்கு வழியை தேர்ந்தெடுத்தது, அந்த மாதிரி ஒரு துஷ்ட குணங்கள் தமோ குணம். சாத்வீகம் அமைதியாக இருக்கிறது, இந்த இதுக்கும் போகிறது அதுக்கும் போகிறதில்ல, இதுக்கும் போகிறதில்ல, இதுக்கும் போகிறதில்ல, ராட்சசுக்கும் போகிறது தமோதுக்கும் போகிறதில்ல, அமைதியாக ஒரு சாத்வீகமாக இருக்கிறது சாத்வீக குணம். சாந்த குணம், சாந்த குணம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி உடம்புல என்னென்ன குணம் வருது, என்னென்ன உணர்ச்சிகள் வருது, என்னென்ன வெறுப்பு வருது, என்னென்ன மாறுதல் அடையுது, அந்த ஒவ்வொரு மாறுதலையும் நமக்கு செயல்படுத்தி காட்டுவது எது? நம்முடைய உடம்புடைய அங்கங்களான உறுப்புகள். அந்த உறுப்புகள் மூலமாக பாய்ந்து என்னென்ன நிகழ்துங்கிறத நம்ம 96 தத்துவங்களும் நமக்கு சைவ தத்துவங்கள், சித்தர்கள், திருமூலர் நமக்கு காட்டி கொடுத்துருக்காரு. அந்த வகையில் நம்ம இந்த தத்துவங்களை தெரிஞ்சு நம்ம வாழ்க்கையை, ஆன்மாவையும் உடம்பையும் பாதுகாத்து இந்த ஈச நிலையை அடைவோமாக. ஓம் காளி, ஓம் நம சிவாய.